ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மேகி தான் ட்ரை பண்ணேன். Tomato garlic Maggie தான் ட்ரை பண்ணேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் பீன்ஸ், தக்காளி இதுவுமே நீங்கள் கேரட் பீன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் அது கூடவே நீங்கள் பட்டாணி ஆட் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் பட்டாணி ஆட் பண்ணல. ரொம்பவே டீப் குக் பண்ணக்கூடாது. இது மாதிரி நம்ம மினி குக் பண்ணாலே போதும். நார்மலாக வெந்து வந்தாலே போதும். இப்போ நம்ம அதில் tomato and garlic வந்துட்டு கொஞ்சமாக அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கார்லிக் ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சமாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த வதக்கிருக்கோம் இல்லையா, அது கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை லைட்டாகவே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துச்சு. இப்போ நம்ம மேகி மசாலா ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம நான் இப்போ இபி நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கெட் எடுத்திருந்தேன். இப்போ நான் எல்லாமே போட்டு மூடி போட்டுறேன். கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே குக் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே சூப்பராக வெந்து வந்துருந்தது. இது கூடவே நீங்கள் சோயா பீன்ஸ் அண்ட் பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம், இன்னுமே நல்லாயிருக்கும். அண்ட் நூடுல்ஸ் வச்சு வேறு எதுனா டிஷ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது மட்டும் தான் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ இதுதான் ஈஸியாக இருக்கும். ஸோ வேறு எதுனா டிஷ் உங்களுக்கு மேகியில் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். பாய். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.